வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம சேனலில் புவியியல் பகுதியில் அமைவிடமும் இயற்கை அமைப்பும் இந்த பகுதியில் உள்ள வினாவிடையை நமக்கு நம்ம தொடர்ச்சியாக இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தீபகற்ப பீடபூமியின் பரப்பளவு என்ன? தீபகற்ப பீடபூமியின் பரப்பளவு என்ன அப்படின்னா பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். அடுத்து லாவா என்னும் எரிமலை குழம்பால் உருவாகி கருப்பு மண்ணால் ஆன பகுதி எது அப்படின்னா தக்கான பீடபூமி. லாவா என்னும் எரிமலை குழம்பால் உருவாகி கருப்பு மண்ணால் கருப்பு மண்ணாலான பகுதி வந்து தக்கான பீடபூமி. அடுத்த கொஸ்டின், தக்கான பீடபூமியின் பரப்பளவு என்ன? தக்கான பீடபூமியின் பரப்பளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர். தக்கான பீடபூமியின் பரப்பளவு அஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர். அடுத்து பகல்கண்ட் எந்த மலைத்தொடரின் கிழக்கே அமைந்துள்ளது? மைக்காலா பகுதியில் அமைந்துள்ளது. பகல்கண்ட் எந்த மலைத்தொடரின் கிழக்கே அமைந்துள்ளது அப்படின்னா மைக்காலா. அடுத்து சோட்டா நாகபுரி பீடபூமியின் மேற்கிலிருந்து கிழக்காக பாயும் ஆறு எது? சோட்டா நாகபுரி பீடபூமியின் மேற்கிலிருந்து கிழக்காக பாயும் ஆறு எதுனா தாமோதர் ஆறு. அடுத்து அங்காரா கேண்டுவானா நிலப்பகுதிகளை பிரிக்கும் நீர் பகுதி எது? அங்காரா கேண்டுவானா நிலப்பகுதிகளை பிரிக்கும் நீர்ப்பகுதி எது அப்படின்னா டெத்திஸ் கடல். அடுத்து நீலகிரி மலைத்தொடருடன் இணைகிற பீடபூமி எது? கர்நாடக பீடபூமி. நீலகிரி மலைத்தொடருடன் இணைகிற பீடபூமி வந்து கர்நாடக பீடபூமி. அடுத்து லூனி ஆற்றின் எந்த பகுதி உப்புத்தன்மையுடன் காணப்படுகிறது? லூனி ஆற்றின் எந்த பகுதி உத் உப்புத்தன்மையுடன் காணப்படுகிறது? Rann of Kutch. Rann of Kutch. அடுத்து ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே காணப்படும் வடிகால் எது? ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே காணப்படும் வடிகால் எது? உள்நாட்டு வடிகால். அடுத்து ஹிமாத்ரி மலைக்கும் சிவாலிக் மலைக்கும் இடையே உள்ள மலைத்தொடர் எது? ஹிமாச்சல். ஹிமாத்ரி மலைக்கும் சிவாலிக் மலைக்கும் இடையே உள்ள மலைத்தொடர் வந்து ஹிமாச்சல். அடுத்து ராஜஸ்தான் சமவெளி எந்த மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது? ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது. ராஜஸ்தான் சமவெளி எந்த மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளதுன்னா ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது. அடுத்து கங்கை சமவெளி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது? கங்கை சமவெளி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது? இருநூறு மீட்டர் தூரத்தில் உயரத்தில் அமைந்துள்ளது. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதியில் உள்ள மிக உயர்ந்த சிகரம் எது? மகேந்திரகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலை மலையின் வடபகுதியில் உள்ள மிக உயர்ந்த சிகரம் வந்து மகேந்திரகிரி. அடுத்து இந்தியாவின் தென்மேற்கு திசையை சூழ்ந்திருப்பது எது? அரபிக்கடல். இந்தியாவின் தென்மேற்கு திசையை சூழ்ந்திருப்பது வந்து அரபிக்கடல். அடுத்து பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இருந்த ஒரே ஒரே ஒரு ஆறு வந்து பாஞ்சியானா. அடுத்து முகத்துவாரங்களில் கிழக்கு சமவெளியில் அகலம் வந்து இரநூறு மீட்டர், இரநூறு கிலோமீட்டர். முகத்துவாரங்களில் கிழக்கு சமவெளியின் அகலம் வந்து இரநூறு கிலோமீட்டர். அடுத்து மங்களூருக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவே அமைந்துள்ள சமவெளியின் பெயர் என்ன? மலபார் சமவெளி. மங்களூருக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவே அமைந்துள்ள சமவெளியின் பெயர் வந்து மலபார் சமவெளி. அடுத்து களிமண்ணாலும் மென்பொருளாலும் சாரி களிமண்ணாலும் மென் பாறைகளாலுமான தொடர்ச்சியற்ற மலை எதுனா சிவாலிக் மலை. களிமண்ணாலும் மென் பாறைகளாலுமான தொடர்ச்சியற்ற மலை வந்து சிவாலிக் மலை. அடுத்து அங்காரா கோண்ட்வானா நிலப்பகுதியை பிரிக்கும் நீர்ப்பகுதி வந்து டெத்திஸ் கடல். அங்காரா கோண்ட்வானா நிலப்பகுதியை பிரிக்கும் நீர்ப்பகுதி வந்து டெத்திஸ் கடல். அடுத்து வடபெரும் சமவெளியில் காணப்படும் கரடு முரடான பகுதிகள் வந்து பாபர். வடபெரும் சமவெளியில் காணப்படும் கரடு முரடான பகுதிகள் வந்து பாபர். வட சமவெளியில் காணப்படும் புதிய வண்டல் பகுதிகள் எது அப்படின்னா காடர். வட வடபெரும் சமவெளியில் காணப்படும் புதிய வண்டல் பகுதி வந்து காடர். அடுத்து வடபெரும் சமவெளியில் காணப்படும் பழைய வண்டல் பகுதிகள் வந்து பங்கார். பழைய வண்டல் பகுதி வந்து பங்கார். அடுத்து குஜராத்திற்கு தெற்கிலிருந்து கோவா வரை பரவியுள்ள சமவெளி எதுனா கொங்கண சமவெளி. குஜராத்திலிருந்து தெ குஜராத்திற்கு தெற்கிலிருந்து கோவா வரை பரவியுள்ள சமவெளி வந்து கொங்கண சமவெளி. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். அடுத்த வருஷம் வரக்கூடிய group four, group two, two A எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். எப்படி வீடியோ லைக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வீடியோ ஸ்கைப் ஹைப் பண்ணுங்கள். நாளைக்கும் இந்த புவியியல் பகுதியிலிருந்து நம்ம வினாவிடை சந்திக்கலாம். நன்றி.